நீதிமொழிகள் புஸ்தகம் 28வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிக்கிற போது,
When we read Proverbs chapter 28 verse 4,
வேத பிரமாணத்தை விட்டு விலகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுகிறார்கள். வேத பிரமாணத்தை கை கொள்கிறவர்களுக்கோ அவர்களோட போராடுகிறார்கள்.
ஆமென்.
Amen.
Those who forsake the law praise the wicked, but those who keep the law resist them.
வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு போராட்டம் உண்டு.
Whoever follows the commandment of law, they have struggles.
நான் வேத பிரமாணத்தை கைக்கொள்றேன், சபைக்கு போறேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டேன்னு சொல்றோம். ஆனா போராட மாட்டேங்கிறோமே.
We are claiming that we have received the commandment of God, we have taken baptism, we have received the Holy Spirit, but we are not fighting.
போராட்டம்னா என்ன? பிசாசு உங்கன்னு எதிர்க்கும். ஏன்னா நீ தேவனுடைய பிள்ளை ஆகக்கூடாது.
What is fight, what is struggle? The Satan will always oppose you because he doesn't like you to be the son of God.
பிசாசு உன்னை தன்னுடைய பிள்ளையாக மாற்ற உன்னிடத்தில் போராடுகிறான். நீ அவனை எதிர்த்து போராடி அவனுடைய பிடியிலிருந்து விடுபட்டு தேவனுடைய பிள்ளையாக மாற நீ ஒரு போராட்ட களத்தில் நிற்கிறாய் என்பதை மறந்து விடாதே.
You should not fight that you are in the battle that Satan is fighting against you to take you away from God.
ஓசியாவுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read the book of Hosea chapter 12 verse 3,
அவன் தாயின் கர்ப்பத்திலே தன் சகோதரனுடைய குதிகாலை பிடித்தான். தன் பலத்தினால் தேவனோடே போராடினான்.
In the womb, he grasped his brother's heel. As a man, he struggled with God.
யாக்கோபுடைய குணத்தை பார்த்தீங்களா? கர்ப்பப்பையில இருக்கிறான், அங்க இருந்துட்டு தன் சகோதரனை காலை பிடிச்சு போராட பார்க்கிறான்.
do you know the fight of Jacob? He was in the womb, but even when he was therein, he was grasping the heel of his brother and fighting.
அவன்கிட்ட என்ன இல்லை? அறிவு, பகுத்தறிவு வரல அவனுக்கு. நான் ஆண்மை என்கின்ற ஒரு தத்துவம் அவன்கிட்ட இல்லை, மனிதன் என்கின்ற ஒரு குணாதிசயம் இல்லை, ஒரு பிண்டம் உள்ள கிடக்குது. அந்த பிண்டமே போராடுதுன்னா
Even though he was in the womb without any kind of knowledge, even he was fighting.
நீயும் நானும் ஏன் போராட மாட்டேங்கிறோம்?
Why you and me are not fighting?
நீ மனுஷன் இல்லை தெரியுமா?
You are not a man, you know.
நீ தேவபுத்திரன், நீ ஜீவாத்மா.
You are a son of God. You are a spirit of God.
அப்படி இருக்க விட்டு நீ ஏன் போராட மாட்டேங்கிற?
But why you are not fighting?
இப்ப அந்த 4வது வசனத்தை வாசிங்க.
Let us read the verse 4.
அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான். அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்தில் நம்மோடே பேசினார்.
Struggled with the angel and overcame him. He wept and begged for his favor. He found him at Bethel and talked with him there.
முதல்ல ஏசாவுக்கு விரோதமாக தேவ சமூகத்துல போராடுறான் கர்ப்பப்பையில இருந்து. இப்ப தேவ தூதனுக்கு விரோதமாக போராடுறான்.
Firstly, he was fighting against Esau in the womb. Now he is fighting at the presence of God.
என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன்.
I will not leave you unless you bless me.
உம்ம பேரை எனக்கு நீ சொல்லாத வரைக்கும் உங்களை நான் விட மாட்டேன்.
I will not leave you, I will not leave you unless you reveal your name to me.
எங்க பிண்டம் தேவனோட போராடிச்சு, ஆனா ஜீவாத்மா தேவதூதனோட போராடுது.
The body is fighting against God, but the soul is fighting against the angel of God.
யாக்கோபுக்கு இருந்தது யாக்கோபுடைய பிண்டத்துக்கு இருந்த வல்லமை உன்னிட்ட என்னட்ட இருக்கா?
The power of Jacob and the power of the body of Jacob, do we have?
யாக்கோபு இப்படி போராடுறான், ஆனா நீயும் நானும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம்.
Jacob was fighting, but you and me are not fighting.
ஏன்னா எபேசியருடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம் சொல்லும் போது,
Ephesians chapter 6 verse 12 says,
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களுள்ள பொல்லாத ஆவிகளும் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஆமென்.
For our struggle is not against flesh and body, but against the rulers, against the authorities, against the powers of this dark world, and against the spiritual forces of evil in the heavenly realms.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில எல்லாருக்கும் போராட்டம் உண்டு. எல்லாரும் போராட்டத்தை சந்தித்து தான் ஆகணும். எல்லாரும் போராட்டத்தை ஜெயிச்சு தான் ஆகணும்.
in this particular verse, we came to know everyone has struggled, everyone has fight, and everyone has to overcome the fight.
ஆனா போராட்டத்தை கண்டா பயந்து ஓடவில்லை செய்யறோம். என்ன பண்றது?
But what to do when we see the struggle, we run away.
எச்சரிப்பின் சத்தம் வந்துச்சுன்னா அதுல ஒரு பயம்,
We are fearing when the warning comes.
பாவத்தை குறித்து சொன்னா அதுல ஒரு பயம்.
When you are warned by sin, you are fearing.
எப்ப நாம ஜீவன் அடைய போறோம்?
When will we receive the life?
எப்ப நாம ஜீவாத்மாவாக மாற போறோம்?
When will we become the spirit of life?
இன்னும் மனுஷன் என்கின்ற மனுஷி என்ற மண்ணோடு கூட தானே இருக்கிறோம்.
We are still being with the sand that the man and woman.
வேதம் சொல்லுது, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிப்பதில்லை.
Bible, the scripture says the blood and flesh will not enter into the kingdom of heaven.
நீ இன்னும் மாம்சத்தோடும் இரத்தத்தோடு தான் இருக்கிற.
You are still being with your flesh and blood.
ஞானஸ்நானம் எடுத்த பின்பு, பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்ற பின்பு, வார்த்தையை கேட்ட பின்பும் இன்னும் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
You are still living with blood and flesh even after listening to the word of God, even after being baptized, even after being anointed by Holy Spirit.
கொலோசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 29வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read the books of Colossians chapter 1 verse 29,
அதற்காக நான் எனக்குள்ளே வல்லமையாய் கிரியை நடப்பிக்கிற அவருடைய பலத்தின்படி போராடி பிரயாசப்படுகிறேன்.
ஆமென்.
To this end I labor, struggling with all his energy, which so powerfully works in me.
தேவ வல்லமையில போராடுகிற பலத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
We should receive the power of God in to fight in the power of God.
அப்பதான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. தேவ வல்லமை இல்லாம போராடினா ஜெயிக்கவே முடியாது.
Then only we will win. If we don't have the power of God, we cannot fight and win.
ஒன்னு தெரிஞ்சுக்கோ, பிசாசு எப்படிப்பட்டவன் அப்படின்னா, yahshua அதாவது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்தபோது அவர் அப்படியே தூக்கி உப்பரியின் மேல கொண்டு போயிட்டான்.
You should know one thing, when Yahshua Messiah was in this world in flesh, the Satan had taken him alike and took to the
சர்வ வல்லமையுள்ள தேவனையே பிசாசு தூக்கிட்டு போனான்னா உன்னை என்ன செய்வான்?
Even the Satan had the power to take the God Almighty, then what he cannot do with you and me?
அதனால்தான் சொல்றார், தேவ வல்லமையை நீ தரித்துக் கொண்டால், தேவ பலத்தை நீ தரித்துக் கொண்டால் போராட்டத்தில் ஜெயம் பெற முடியும்.
Therefore it says, only you can win over the fight if you clothe with the power of God and clothe with the power of Yahshua.
அப்பதான் நம்மிலிருந்து தேவ வல்லமை வெளிப்படும், தேவ கிரியைகள் வெளிப்படும், சாத்தான் அடிபட்டு போவான்.
Therefore, the power of God will come out of us, then we can beat Satan.
வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
Scripture says, if you are against Satan, he will run away from you.
நீ எதிர்க்காத வரைக்கும் பிசாசு உன்னை விட்டு போக மாட்டான்.
Unless and until you resist Satan, he will not go away from you.
பிசாசு நம்ம சொந்தக்காரன் இல்லை, அப்புறம் எப்படி எதிர்க்க முடியும்?
How could we resist Satan since he is our relation?
புருஷ மனைவி உறவு நம்மகிட்ட இருக்குது, மாமா மச்சான் உறவு இருக்குது, எப்படி போவான்?
We have the relationship with Satan, then how could he go away?
தயவு செய்து உங்கள்கிட்ட ஒன்று சொல்றேன், உங்களுடைய உறவு முறையை மாற்றுங்கள்.
I'm pleasing you to change your relationship with Satan.
தேவனுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு முறையோ அந்த உறவு முறை சாத்தானுக்கு கொடுக்காதீர்கள்.
You should not give the particular relationship which you have with God, you should not give it to Satan.
தேவனும் நீங்களும் தாயும் தகப்பனும் பிள்ளையும் என்ற உறவு, புருஷனும் மனைவி என்ற உறவு, இந்த உறவை சாத்தானுக்கு எக்காரணம் கொண்டு கொடுக்காதீர்கள். போராட்டத்தில் ஜெயிக்க மாட்டீர்கள்.
You cannot win if you give the particular relationship which you hold with God as your father, as your husband. If you give this same relationship to God, you cannot win over the fight.
2 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை வாசிக்கிற போது,
When we read 2 Timothy chapter 4 verse 6,
ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது.
For I am already being poured out like a drink offering, and the time has come for my departure.
நம்ம எல்லாருமே இந்த உலகத்தை விட்டு கடந்து போக வேண்டிய ஒரு காலம் அதி சீக்கிரமாக வரப்போகிறது.
Every one of us has to depart from this world. That time is going to come soon.
இந்த பூமி யாருக்கும் நிரந்தரம் அல்ல.
And this earth is not permanent to anyone.
பரதேசியாய் வந்திருக்கிற இந்த பூமி,
We are wanderer in this earth.
இந்த பூமியை விட்டு நாம் கடந்து போக வேண்டும்.
We have to depart from this earth.
அப்படி நாம் கடந்து போக வேண்டுமானால் ஜெயத்தின் மேல் ஜெயம் பெற்றவர்களாய் கடந்து போனால் மட்டுமே தேவ சமூகத்தில் கடந்து போக முடியும்.
We can go in the presence of God only we win over all this.
யூதாவுடைய புஸ்தகம் 3வது வசனத்தை வாசிப்போமேயானால்,
When we read the book of Jude chapter 1 verse 3,
பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில், பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது.
Dear friends, although I was very eager to write to you about the salvation we share, I felt I had to write and urge to contend for the faith that I was once for all entrusted to the saints.
உன்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண நீ போராடித்தான் ஆக வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
you have to fight for multiplying your faith, Bible says.
ஆம் பிரியமான தேவச்சனமே, yahshua மேசியாவுடைய சகோதரனாகிய யூதா நம்மை பார்த்து சொல்லுகிறான், நீ விசுவாசத்தில் வல்லவனாய் திகழ வேண்டுமானால் நீ போராடு.
The brother of Yahshua Messiah says, if you want to be good in faith, you have to fight.
தயவு செய்து பாவத்திற்கு எதிராக போராடுங்கள். ஜெபத்திற்கு விரோதமாய் கிரியை செய்கிற பிசாசுக்கு விரோதமாக போராடுங்கள். yahshua மேசியாவுக்குள் தேறினவனாக வளர போராடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
I'm pleasing you to fight against Satan. I'm pleasing you to fight against the deed of Satan. May Yahshua Messiah bless you.
Amen.
Amen.